பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலராகிய புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களிலே இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய தூய கன்னிமரியாளையும் எம் பாதுகாவலராகிய புனித பிரான்சிஸ் சவேரியார் நினைவு கூர்ந்து அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென். ஓட்டையில் போடுங்க, ஓட்டையில் போடுங்க.
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
கல்லுங்க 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 கல்லுங்க.